உங்களுக்கு இந்த ஒரு நம்பர் இங்கே தெரியுது வரும். சிவாய நம நம சிவாயா. சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள் எண்ணற்ற சித்தர்களும் மறைக்கப்பட்ட பெரிய ரகசியத்தை இன்றைக்கு வெளியிடுகிறேன். இந்த மாதிரி மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு பெரிய ஒரு பொக்கிஷங்கள்லாம் நிறையா மறைக்கப்பட்டு எல்லாம் மறைக்கப்பட்டார்கள். சித்தர்கள் மறைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் வரும் பின்னாடி வரக்கூடிய அடியார்களும் வைத்தியர்களும் எல்லாம் இதை வந்து மறைக்கப்பட்டார்கள். இந்த அண்டமும் பிண்டமும் என்ன என்று சொல்லப்படும், சக்தியும் சிவமும் என்னவென்று சொல்லப்படும். அதுபோல் சிவம் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை. அதுபோல் கரு இல்லாமல் எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் கரு உரு குரு என்று சொல்லப்படும். அதுபோல் ஆதியும் அந்தமும் ஒன்றே பொருள். அந்த பொருள் என்பது ஒன்றுதான். இந்த ஒரு பொருள்தான். இந்த ஒரு பொருளுக்குள் இருக்கக்கூடிய ரகசியம் சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். வைத்தியத்திற்கும் ஆகும், வாதத்துக்கும் ஆகும், மாந்திரியத்திற்கும் ஆகும். அதுபோல் மணி, மந்திரம், ஔஷதம் என்று சொல்லப்படும் மூன்றுக்கும் ஆகக்கூடிய பொருள் ஒன்றேதான். இந்த பொருள் அண்டக்கல் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். இந்த அண்டக்கல்லிலிருந்து எண்ணற்ற பொருள்கள் ஒரே பொருளுக்குள் விளையக்கூடிய சக்தி இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதுதான் இறைவன் அகத்திய பெருமான் சொல்லியிருக்கார், எல்லாம் ஒரே இடத்தில் இருக்குமடா, அதை தேடி எடுத்து சமைத்து நீ சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய பொருள், இயற்கையிலேயே அதை விளைந்து அதை அவை பக்குவப்படுத்தி அதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இருக்கிறது. அந்த இயற்கையிலேயே விளையக்கூடிய பொருளை ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு வருஷத்திலையும் ஒவ்வொரு காலங்கள் ஆக ஆக ஒவ்வொரு பொருளும் இதுக்குள்ளிருந்து விளையக்கூடிய பொருள். சிவம் என்பது ஒன்றுதான், மேலே உள்ள ஓடு ஒன்றுதான். இப்போ இதை உடைத்தோம் என்றால் உள்ளுக்கு இருக்கக்கூடிய மஞ்சக்கருவு. இந்த மஞ்சக்கருவை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா தெரியும். இது பாருங்க, இதுதான் கருவு. இப்போ கரு இல்லாமல் எந்த வேலையும் கிடையாது. கருவுதான் சக்தி. அப்போ இந்த கருவு பொருளை கருவாகப்பட்டது விளைந்து இது எந்த அளவுக்கு கருவாக நிற்கிறது. மேலே உள்ள ஓடு வந்து சிவம், உள்ளுக்குள்ளது கரு சக்தி. இந்த சக்தியாகப்பட்டது நம்ம விளையும் போது இது பூமிக்குள் இருக்கக்கூடிய இந்த பொருள் மூலாதாரம் என்று சொல்லக்கூடியது, மூல புலி என்றும் சொல்லக்கூடியது, ஆதியும் அந்தம் என்றும் சொல்லக்கூடியது, கரு பொருள் என்றும் சொல்லக்கூடியது, அண்டம் என்றும் சொல்லக்கூடியது, அண்டக்கல் என்றும் சொல்லக்கூடியது. இந்த அண்டக்கல்லுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள் எண்ணற்ற பேர்கள் ஒன்று. சித்தர்கள் ஒவ்வொரு சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் எண்ணற்றது இருக்கு. ஒவ்வொரு சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ஒவ்வொரு இந்த அண்டக்கல்லுக்கு ஒவ்வொரு பரிபாஷைகள் சொல்லியிருக்கார்கள். அதை நம்ம நினைத்தமென்றால் நம்மளுக்கே அது திகைத்து போயிடுவோம், அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்போ இந்த மூலாதாரம் மூலப்புலி என்று சொல்லக்கூடியது. இந்த மூலப்புலியிலிருந்து விளைந்து வரக்கூடியது தான் காட்டுமா இது மூலப்புலி என்று வரக்கூடியது. இதிலிருந்து வரக்கூடியது தான் பூநீர், ஓவர் மண் என்று சொல்லக்கூடியது. இந்த பூநீரிலிருந்து நம்ம தெளிவெடுத்து இந்த பூநீரை நம்ம தெளிவெடுத்து இதிலிருந்து எடுத்தோம் என்றால் உப்பாக எடுக்கலாம். இந்த அண்டக்கல்லிலிருந்து வரக்கூடிய கரு, இந்த கருவாகப்பட்டது பூநீரெல்லாம் வெளியான பிற்பாடு இந்த கருவிலிருந்து வரக்கூடியது தான் பூங்காவி என்று சொல்லப்படும். காவி என்றால் நீர்தாரை பிரச்சனைக்கு அத்தனைக்கும் சரியாகும். காவி என்றது எப்படி இருக்கு பாருங்கள், பூங்காவி. இந்த பூங்காவி எந்த அளவுக்கு காவியாக இருக்கிறது. இந்த பூங்காவியை பூங்காவி கொஞ்சம் எடுத்து, பூங்காவி வந்து கடையில் விற்பதெல்லாம் பூங்காவி கிடையாது.
கடையில் விற்பதெல்லாம் பூங்காவி கிடையாது. அப்போ சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? பூங்காவி என்றால் பூநீரிலிருந்து வரக்கூடிய காவி. அப்போ பூநீரில் இருந்து வரக்கூடியது இந்த சக்தியாகப்பட்டது அண்டக்கருவியில் விளைந்து இது பூ நீரிலிருந்து இது உள்ளுக்கு இருக்கிறது, பூநீரிலிருந்து வந்தது. இது பூங்காவியாக விளைந்த பிற்பாடு இது பூங்காவியாக மாறுகிறது. இந்த பூங்காவி எந்த அளவுக்கு இருக்குது, இது கல்லு தான். எடுத்த உடனே இது பாருங்க, அப்படியே செந்தூரம் மாதிரி பூங்காவி. இந்த பூங்காவியை நம்ம மருத்துவத்துக்கு எடுத்துக்கும் போது நீர்தாரை பிரச்சனைகள் மொத்தத்திலும் இது சரியாகும். இந்த இது லெமன் சாறு, இதை காட்டு, இது எலுமிச்சம் சாறு. இந்த எலுமிச்சம் சாறை கொஞ்சோண்டு இந்த பூங்காவியில் கொடுக்கும்போது எந்த அளவுக்கு பொங்கும் பாருங்க. இது இந்த பூங்காவியில் கொடுக்கும்போது இது வந்து அப்படியே பொங்கும். அப்போ எந்த அளவுக்கு இந்த பூங்காவி பொங்குது பாருங்க. இதுதான் ஒரிஜினல் பூங்காவி. அப்போ பூநீர்லேருந்து எடுக்கக்கூடிய இந்த பூங்காவியை நம்ம அந்த மருத்துவத்துக்கு எடுத்துக்கும் போது நம்மளுடைய நீர்தாரை பிரச்சனைகள், சகலவிதமான நீர் சம்பந்தப்பட்ட நோய்களும், வயிற்றில் உள்ள நம்ம வயிற்றில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய இந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்தை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பூங்காவிக்கு உண்டு. அண்டம் பிண்டம் என்று சொல்லியிருக்கார்கள். அண்டம் அண்டத்திலிருந்து வரக்கூடியது இந்த பிண்டத்தில் உள்ள அத்தனை கழிவுகளையும் சரி பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இந்த பூங்காவி. இந்த பூங்காவி எந்த அளவுக்கு இருக்குதோ, இந்த கடையில் இருப்பதெல்லாம் காவி கிடையாது, இதுதான் ஒரிஜினல் பூங்காவி. இது பூங்காவியாக மாறுகிறது. இந்த பூங்காவி விளைந்து முடித்த பிற்பாடு இது உப்பாக மாறுகிறது. கல் உப்பு, இது எப்படி உப்பாக மாறுகிறது பாரு. பொருள் ஒன்றுதான், இது உப்பாக மாறுகிறது. இது உப்பாக மாறி முடித்த பிற்பாடு இது இதிலிருந்து வரக்கூடிய வீரம் பூரம் என்று சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள். இதை பூரமாகவும் வீரமாகவும் விளையக்கூடிய அளவுக்கு இது வந்து விளைகிறது. இது விளைந்து முடித்த பிற்பாடு இது இரும்பு கிட்டமாக மாறுகிறது. இது கிட்டமாக மாறுகிறது, உடைக்கவே முடியவில்லை. எந்த அளவுக்கு இது கிட்டமாக மாறுகிறது, இது இரும்பாக மாறுகிறது. இது அயக்கிட்டம். இப்ப இந்த அயக்கிட்டம் எப்படி மாறுகிறது? அப்ப ஒரே பொருள் அண்டக்கல் என்பது ஒன்றுதான், அதிலிருந்து மாறக்கூடியது அயக்கிட்டம். இந்த இரும்பு மாறும்போது இந்த இரும்பு என்ன ஆகுது? இதுதான் வாதத்துக்கும் மூலப்பொருளாக ஆகிறது. வாதம் என்றால், ரசவாதம் என்றால் அடியார்களுக்கும் வைத்தியர்களுக்கும் வாதிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த அயத்தை நம்ம பண்ணினமென்றால் ரசவாதம் செய்யலாம் அப்படி என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். மறைக்கப்பட்ட ரகசியம் இது. வந்து காந்தத்துக்கு ஒட்டக்கூடிய அயக்கிட்டம். இந்த அயக்கிட்டத்தை நம்ம அயச்செந்தூரம் செய்தோமென்றால் இளைத்தவனுக்கு இரும்பை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்று இரத்தமே இல்லாதவர்களுக்கு இந்த அயத்தை நம்ம செந்தூரம் செய்து கொடுத்தோம் என்றால் உடலில் உள்ள இரத்தமே இல்லாத இரத்த சோவை, சோவை காமாலை அத்தனையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு, உடம்பில் உள்ள இரத்தத்தை ஊறக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய இந்த அயத்தில் தான் முழு சத்து இருக்கிறது. அதுபோல் ஒவ்வொரு பொருளாக இது கடைசியில் வைரமாகவும் மாறுகிறது. இது அண்டக்கல்லா மாறி பூநீரா வந்து, இது பூங்காவியாக மாறி, இது கல்லு உப்பாக மாறி, இது வீரம்பூரமாக மாறி, இது கிட்டமாக மாறி, இப்படியெல்லாம் மாறக்கூடிய அளவுக்கு சக்தி எதில் இருக்கிறது? ஒரே பொருள் அண்டத்தில் மட்டும்தான். அதுதான் சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள், பல பொருளை தேடி நீ அலைய வேண்டாம், ஒரே பொருளுக்குள் அத்தனை ரகசியங்களும் அடங்கியிருக்கிறது. இந்த ஒரு பொருளுக்குள்ளேயே துருசும் இருக்கிறது, அயமும் இருக்கிறது, வீரமும் இருக்கிறது, பூரமும் இருக்கிறது. கல்லு உப்பு என்றால் உப்பும் இதிலே இருக்கிறது. அதுபோல் இத்தனை ரகசியங்களும் ஒரே பொருளில் ஒளிந்திருக்கிறது. அந்த ஒரு பொருளை நம்மை தேடி நம்மை எடுத்து நம்ம பக்குவமாக மருந்தாக செய்தோமென்றால் இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கும் இதை நம்ம கண்டறியலாம். அது செய்பாகம், கைபாகம், அளவு முறை, அனுபானம் என்று ஒவ்வொரு பொருளையும் எதை எதை நீரியில் எப்படி செய்யணும் அப்படி என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு பிரகாரம் ஒவ்வொன்றாக செய்ய வேண்டும். இன்றைக்கு இந்த பூங்காவியை பூங்காவியை எடுத்து நல்லா பவுடராக பண்ணிவிட்டு இந்த லெமன் சாறியில் நான் போடுவதற்காக இந்த பூங்காவியை இந்த லெமன் சாறியில் கன்னி பழச்சாறியில் நம்ம போட்டு கரைத்து தெளிவெடுத்து வெயிலில் காய வைத்து இதை முறையாக நல்லா காய்ந்த பிற்பாடு எடுத்து இதுக்கு சரிபாகம் படிகாரத்தை கொடுத்து நம்ம பூமி புடமாக நம்ம போட்டு விட்டோம் என்றால் அறுபது நாள் கழித்து இதை பார்த்தோம் என்றால் இதை சொல்வதற்கே முடியாது. அதுபோல் ஒரு பூங்காவி செந்தூரமாக இருக்கும். அந்த பூங்காவியை எடுத்து நம்ம இந்த வயிற்றில் சம்பந்தப்பட்ட நீர்த்தாரை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் இது ஒன்றே வேலை செய்யும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். எண்ணற்ற மருந்து கொடுத்தாலும் இந்த ஒரு மருந்து பல நோய்களையும் வயிற்றில் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் முழுமையாக சுத்தப்படுத்தி நோயிலிருந்து விடுபட்டு நோய் நொடி இல்லாமல் வாழலாம் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுதான் மூலாதாரத்தை அறி அறிந்தால்தான் முழுதையும் அறிய முடியும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த ஒரு பொருளிலிருந்து வரக்கூடிய பொருளை ஒவ்வொன்று மாதங்களிலும் வருடங்களிலும் ஒவ்வொன்றாக மாறி மாறி விளைந்து வரும். அந்த விளையக்கூடிய காலங்களோ பார்த்து நம்ம அதை எடுத்து சேகரித்து நம்ம வைத்துக்கிட்டோம் என்றால் ஒவ்வொரு நோய்களுக்கும் இந்த உடலில் உள்ள நோய்களை அத்தனை நோய்களையும் நீக்கலாம். நம்மளுடைய வறுமையை போக்குவதற்கு வாதத்தையும் செய்து நம்ம வறுமை வறுமையையும் போக்கிக்கலாம். மாந்திரியத்திற்கு இந்த கரு இல்லாமல் எதுவும் இல்லை என்று அகத்திய பெருமான் சொல்லியிருக்கார். அதுபோல் இந்த கருவை வைத்து கோடி வித்தை விளையாடலாம் என்று அகத்திய பெருமான் சொல்லியிருக்கார். அதுபோல் கருவில்லாமல் எதுவும் ஆகாது. கருவை வைத்துதான் எல்லா வித்தைகளும் விளையாடலாம். அதுபோல் பொருள் ஒன்றுதான். நம்ம தேடி அலைந்தமென்றால் பல பொருள்களையும் பல காலங்களையும் நாள்களையும் விரயம் பண்ணி அலைவதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஒரு பொருள் வைத்து அத்தனை வித்தைகளும் விளையாடலாம், அத்தனை வைத்தியங்களும் பார்க்கலாம், அத்தனை மாந்திரிகத்தையும் பார்க்கலாம். அதுதான் சித்தர்கள் செய்த கலைகள். ஒரு பொருளை வைத்து அத்தனை வித்தைகளும் விளையாண்டார்க்க விளையாண்டிருக்கார்கள், அத்தனை வைத்தியத்தையும் பார்த்திருக்கார்கள். ஆனால் ஒவ்வொரு பொருளிலையும் இறைவனாக இயற்கையாக படைக்கப்பட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அந்தந்த காலத்தில் அந்தந்த பொருளை எடுத்து நம்ம சேகரித்து நம்ம மருந்தாகவோ வைத்தியத்திற்கோ வாதத்துக்கோ நம்ம பண்ணணும் என்றால் நம்மளுடைய வறுமையும் போக்கிக்கலாம், நம்மளுடைய நோய் நொடியும் நீக்கிக்கலாம், நம்ம உடம்பை கல்பமாகவும் மாற்றிக்கலாம். இது சித்தர்கள் மறைக்கப்பட்ட ரகசியம். இது ஒரு பெரிய பொக்கிஷத்தை இன்றைக்கு நான் வெளியிடுகிறேன். இந்த பொக்கிஷத்தை யாரும் இன்றைய வரை சொல்லியிருக்க மாட்டார்கள். இது வந்து சித்தர்களால் மறைக்கப்பட்ட பெரிய ரகசியம். இதை நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். இதில் இருந்து எத்தனையோ நோய் நொடிகளை நீக்கி வைத்தியர்களும் அடியார்களும் இதை பின்பற்றி இதை செய்யக்கூடிய கலைகளையும் கற்று வேணுமென்றால் தருகிறேன். அதை பின்பற்றி வரும் அடியார்களும் கலைகளை கற்று இருக்கலாம், நீடோடி வாழலாம். இதை இன்றைக்கு நான் இந்த பூங்காவியை அரைத்து இதை லெமன் கன்னி பழச்சாறியில் இதை கரைத்து தெளிவெடுத்து அந்த செந்தூரமாக ஆக்குவதற்காக இந்த வேலை ஆகி கொண்டு இருக்கிறது. இந்த பூங்காவியெல்லாம் தட்டுனால் பொடி பொடியாக ஓடிவிடும். இது இந்த பொருள் ஒன்றுதான். இதை தேடி கண்டுபிடித்து வரும் அடியார்கள் பின்பற்றி நான் பெற்ற இன்பத்தை வையகமே பெறட்டும் என்று இன்றைக்கு மறைக்கப்பட்ட ரகசியத்தை வெளியிடுகிறேன். இதை பின்பற்றி வாருங்கள். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவாய நம நம சிவாய.